12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.9 ஒரு மதிப்பெண் வினாக்களில் 1லிருந்து 5 வரையிலுமான கணக்குகளுக்கு உண்டான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முதல் கணக்கு I power n plus I power n plus 1, I power n plus 2, I power n plus 3இன் மதிப்பு 0, 1, -1, ஐ இவற்றில் சரியான மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது I power n plus I power n plus 1 plus I power n plus 2 plus I power n plus 3 என கொடுக்கப்பட்டுள்ளது. அடிமானம் சமமாக இருந்தது அப்படின்னா அடுக்குகளை கூட்டிப்போம். அடுக்குகள் கூட்டல்லையோ கழித்தல்லையோ இருந்ததுன்னா அதை பெருக்கல்ல பிரித்து எழுதிக்கலாம். முதல் மதிப்பு ஐ பவர் என் அப்படியே எழுதிட்டு I power n plus 1 I power n பெருக்கல் ஐ பவர் 1ன்னு எழுதலாம். அடுத்த ஒன்றில் ஐ பவர் என் பெருக்கல் ஐ பவர் 2ன்னு கொடுக்கலாம். அடுத்த ஒன்றில் ஐ பவர் என் பெருக்கல் ஐ பவர் 3ன்னு கொடுக்கலாம். நான்கு மதிப்புகள்லையுமே ஐ பவர் என் என்பது பொதுவாக அமைஞ்சுள்ளது. அப்போ ஐ பவர் என் என்பது பொதுவாக இருக்கிறதுனால முதல் ஐ பவர் என்னை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு முதல் மதிப்பில் 1ன்னு இருக்குது. இரண்டாவது மதிப்பில் ஐ பவர் 1 என்பது ஐன்னு எழுதிடலாம். அடுத்ததில் ஐ ஸ்கொயர் இருக்குது, அடுத்ததில் ஐ பவர் 3ன்னு இருக்குது. இதில் நமக்கு தெரிய வேண்டிய மதிப்புகள் தெளிவாக என்னென்ன அப்படின்னா ஐ ஸ்கொயர் என்பது எதற்கு சமம்னா -1க்கு சமம், ஐ பவர் 3 என்பது மைனஸ் ஐக்கு சமம், அதே போல் ஐ பவர் 4 என்பது +1க்கு சமம். அந்தந்த மதிப்புகளை இந்த இடத்துல பிரதியிடலாம். ஐ பவர் என்னு ப்ராக்கெட்டில் 1 ப்ளஸ் ஐ அப்படியே எழுதிடலாம். ஐ ஸ்கொயரின் மதிப்பு -1ன்னு கொடுத்துடலாம். ஐ பவர் 3க்கு மைனஸ் ஐன்னு கொடுக்கலாம். +1 -1 0 ஆகிடும், ப்ளஸ் ஐ மைனஸ் ஐ 0 ஆகிடும். எனவே ஐ பவர் என்னு பெருக்கல்ல 0, ஐ பவர் என் பெருக்கல் 0. அப்போ மதிப்பு என்னது? 0விற்கு சமம். 0 என்பது ஆப்ஷன் 1இல் உள்ளது. ஆப்ஷன் 1 0 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். Summation n equal to 1 to 13 I power n plus I power n minus 1இன் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது summation n equal to 1 to 13 I power n plus I power n minus 1 என உள்ளது. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளில் ஐ பவர் என் அப்படியே எழுதிக்கிறோம். ஐ பவர் என் மைனஸ் 1 ஐ பவர் என் பெருக்கல் ஐ பவர் மைனஸ் 1ன்னு பிரித்து எழுதிடலாம். இரண்டு மதிப்புகள்லையும் நமக்கு ஐ பவர் என் என்பது பொதுவாக இருக்கிறதுனால ஐ பவர் என்னை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா முதல் மதிப்பில் மீதி இருக்கக்கூடியது எதுவும் கிடையாது, அப்போ 1ன்னு கொடுத்துடலாம். இரண்டாவது ஒன்றில் ஐ பவர் மைனஸ் 1ன்னு இருக்குது, அதை எழுதிடுறோம். Summation n equal to 1 to 13 I power n 1 plus I power minus 1 என்பதை 1 பை மைனஸ் ஐன்னு பின்னத்தில் எழுதிடலாம். சம்மேஷன் n equal to 1 to 13 இந்த I power n cross multiple பண்ணிட்டோம்னா மதிப்பானது இது ஐ பவர் என்ன தான் வெளியில் எடுத்துட்டோம். ஐ ப்ளஸ் 1 பை ஐங்கிறது டினாமினேட்டரில் பொதுவாக வந்துடும்.
I plus 1 by ஐ என்பது நமக்கு மாறிலி மதிப்பு, அதில் என் என்பதே கிடையாது. எனவே அந்த மதிப்பை வெளியில் எடுத்துட்டோம்னா 1 plus I by n summation n equal to 1 to 13 I power என்னை மட்டும் சம்மேஷனில் எழுதிக்கலாம். அதில் மட்டும்தான் என் என்பது உள்ளதுனால எண்ணுக்கு 1லேருந்து 13 வரைக்கும் எண்களை பிரதியிடுவோம். 1 ப்ளஸ் ஐ பை ஐ மதிப்பானது எண்ணுக்கு 1ன்னு கொடுக்குறப்ப ஐ பவர் 1, அடுத்து ஐ பவர் 2, ஐ பவர் 3, ஐ பவர் 4, ஐ பவர் 5, ஐ பவர் 6, ஐ பவர் 7, ஐ பவர் 8, ஐ பவர் 9, ஐ பவர் 10, ஐ பவர் 11, ஐ பவர் 13, 12 மற்றும் ஐ பவர் 13. எண்ணுக்கு 1லேருந்து 13 வரைகளும் எண்களை பிரதியிடுறோம். ப்ராக்கெட்டுக்கு வெளியில் 1 ப்ளஸ் ஐ பை ஐன்னு இருக்குது. ஐ பவர் 1 அப்படியே எழுதிடலாம். ஐ பவர் 1ன்னா மதிப்பு ஐ தான். ஐ ஸ்கொயர் இருக்கட்டும். ஐ பவர் 3, ஐ பவர் 4 இந்த மதிப்புகளை எழுதிடலாம். நமக்கு ஐயில் பொறுத்த வரைக்கும் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது எதற்கு சமம் அப்படின்னா ஐ ஸ்கொயர் என்பது -1க்கு சமம். ஐ கியூபின் மதிப்பானது மைனஸ் ஐக்கு சமம். ஐ பவர் 4 என்பது 1க்கு சமம். ஐ பவர் 4 மற்றும் 4இன் மடங்குகள் எல்லாமே நமக்கு 1 தான் சமம். அப்போ 4 முறை வந்து அதுக்கு மேலே இருந்ததுன்னா அதை 4இன் மடங்காக பிரித்து எழுதிக்கலாம். ஐ பவர் 5 எப்படி எழுதலாம்னா ஐ பவர் 4 பெருக்கல் ஐன்னு எழுதிக்கலாம். ஐ பவர் 6 ஐ பவர் 4 பெருக்கல் ஐ ஸ்கொயர்னு எழுதிடலாம். ஐ பவர் 7 ஐ பவர் 4 பெருக்கல் ஐ பவர் 3ன்னு கொடுக்கலாம். ஐ பவர் 8 என்பது ஐ பவர் 4 2 முறை வரும். ஐ பவர் 4 ஹோல் ஸ்கொயர். ஐ பவர் 9 ஐ பவர் 4இன் மடங்குன்னா 8. அப்போ 8ன்னு வச்சு பிரிச்சுட்டோம் அப்படின்னா ஐ பவர் 8 பெருக்கல் ஐ பவர் 1. அடுத்த ஒன்று ஐ பவர் 8 பெருக்கல் ஐ பவர் 2. ஐ பவர் 11 என்பது ஐ பவர் 8 பெருக்கல் ஐ பவர் 3. அடுத்து ஐ பவர் 12 என்பது நமக்கு 4இன் மடங்கு தான். ஐ பவர் 4 3 முறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஐ பவர் 12 அதனுடைய மதிப்பு 1 தான். ஐ பவர் 13 என்பது ஐ பவர் 12 4இன் மடங்கு, மீதி ஒரு ஐ மட்டும் இருக்குது. ஐ பவர் 1. 1 plus I by I, I power 1இன் மதிப்பு ஐ. ஐ ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்பு என்னென்னா -1, ஐ கியூபுக்கு மைனஸ் ஐ, ஐ பவர் 4இன் மதிப்பு 1. அடுத்த ஒன்றில் ஐ பவர் 4க்கு 1ன்னு கொடுத்துருவோம். மீதி இருக்கக்கூடியது ஐ மட்டும் இருக்குது. ஐ பவர் 4க்கு 1, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஐ, ஐ பவர் 4இன் மதிப்பு 1, ஐ கியூபின் மதிப்பானது மைனஸ் ஐ, ஐ ஸ்கொயரின் மதிப்பு இந்த இடத்துல -1, ஐ பவர் 3க்கு மைனஸ் ஐ, ஐ பவர் 4இன் மடங்கு 8, 8 ஐ பவர் 8க்கு மதிப்பானது ப்ளஸ் 1, ஐ பவர் 8க்கு 1, மீதி ஐயை மட்டும் அப்படியே எழுதிடுறோம். ஐ பவர் 8இன் மதிப்பு 1, ஐ ஸ்கொயரின் மதிப்பானது -1, ஐ பவர் 8க்கு மதிப்பு 1, ஐ கியூபின் மதிப்பு மைனஸ் ஐ, ஐ பவர் 4 பவர் 3 12 4இன் மடங்கு எனும் பொழுது மதிப்பு 1, ஐ பவர் 12 பெருக்கல் ஐ, ஐ பவர் 12க்கு 1, மீதி இருக்கக்கூடிய மதிப்பு ஐ மட்டும் இருக்குது.
ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளில் கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிடலாம். முதல் 4 மதிப்பு பொறுத்த வரைக்கும் plus i minus i minus 1 plus 1. அடுத்த நாலுலையும் மைனஸ் 1 ப்ளஸ் 1 மைனஸ் ஐ ப்ளஸ் ஐ. அடுத்ததில் plus i minus i minus 1 plus 1 cancel ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஐ மட்டும்தான் இருக்குது. 1 ப்ளஸ் ஐ பை ஐ பெருக்கல் ஐ. இந்த இடத்துல ஐயும் ஐயும் கேன்சல் ஆக போக நமக்கு மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது 1 ப்ளஸ் ஐ மட்டும்தான். எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பின் கூடுதலானது 1 ப்ளஸ் ஐ ஆகும். 1 ப்ளஸ் ஐ என்பது ஆப்ஷன் 1 அமைந்துள்ளது. ஆப்ஷன் 1 1 ப்ளஸ் ஐ என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். இசட் கமா ஐஇசட் மற்றும் இசட் ப்ளஸ் ஐஇசட் என்ற கலப்பெண்கள் ஆர்கன் தளத்தில் உருவாக்கும் முக்கோணத்தின் பரப்பளவு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முக்கோணத்தின் பரப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனை ஹாஃப் பிஹெச் அரை பெருக்கல் அடிப்பக்கம் பெருக்கல் உயரம். முக்கோணத்தின் மூன்று பக்கங்களை, அதாவது ஒரு முக்கோணம் எடுத்துக்கலாம். அந்த முக்கோணம் ஏபிசி அப்படிங்கிற முக்கோணத்தில் மூன்று பக்க மதிப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மூன்று கலப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று கலப்பெண்களையும் ஏ என்பது இசட்டு, பி என்பது ஐஇசட்டு, சி என்பது இசட் ப்ளஸ் ஐஇசட்டுன்னு எடுக்கலாம். மூன்று பக்கங்கள் அப்படிங்கிறப்ப ஏபி பிசி மற்றும் சிஏ, ஏபி பிசி மற்றும் சிஏ. எனவே மூன்று பக்க மதிப்புகளையும் கணக்கிடலாம். மூன்று கலப்பெண்கள் முனைப்புள்ளிகள் ஏபிசி அப்படிங்கிற மூன்று முனைப்புள்ளிகள் தான் தெரியுது. இந்த மூன்று முனைப்புள்ளிகளில் இருந்தும் தொலைவு என்னன்னு கணக்கிடலாம். முதல் கலப்பெண்ணை இசட் ஒன்றுன்னு எடுக்கலாம். தொலைவு கணக்கிடுவதற்கான நிபந்தனை, அதாவது ஏபி என்பது முதல் இரண்டு கலப்பெண்கள் modulus of Z minus IZ, modulus of Z minus IZ. ப்ராக்கெட்டில் இசட் பொதுவாக இருக்குது. இசட்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா 1 மைனஸ் ஐ மட்டும் இருக்கும். இதை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட் பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் 1 மைனஸ் ஐன்னு எழுதிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் என்பதை எப்படி எழுதிடலாம்னா root of x square plus y square, மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி square. Modulus of Z root of மெய்ப்பகுதி எனும் பொழுது 1 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி மைனஸ் 1 ஸ்கொயர். இப்போ மாடுலஸ் ஆஃப் இசட்டு 1 ப்ளஸ் 1 எனும் பொழுது 2, ரூட் 2. மாடுலஸ் ஆஃப் இசட்டு ரூட் 2 என்பது மாடுலஸ் ஆஃப் ஏபியின் மதிப்பாகும். ஏபி என்ற இரண்டு கலப்பெண்களுக்கு இடையேயான தொலைவு. அடுத்து BC, modulus of BC. Modulus of BC என்பது மாடுலஸ் ஆஃப் பி என்ற புள்ளியானது என்ன? ஐஇசட் மைனஸ் சி என்ற புள்ளியானது Z plus IZ, Z plus IZ. இதனுடைய மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். ஐஇசட் மைனஸால் இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை பெருக்கிறப்ப minus Z minus into plus minus IZ, minus IZ plus IZ cancel ஆயிடுச்சுன்னா மாடுலஸ் ஆஃப் மைனஸ் இசட் மட்டும்தான் இருக்குது. மாடுலஸ் ஆஃப் மைனஸ் இசட்டை ப்ளஸ் இசட்டுன்னு எழுதிடலாம். அடுத்து கணக்கிட வேண்டியது ஏசி. ஏசி என்பதில் ஏ என்ற புள்ளியானது இசட்டு மைனஸ் சி என்ற புள்ளியானது Z plus IZ, Z plus IZ. இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுத்தது போலவே பிராக்கெட்டை ரிமூவ் பண்ணுறப்ப மைனஸால் பெருக்கிக்கிறோம். Minus Z minus into plus minus IZ, minus Z plus ப்ளஸ் இசட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஐ இசட்டுன்னு இருக்குது. மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஐ இசட்டில் மாடுலஸ் ஆஃப் இசட்டை தனியாக பிரிச்சுட்டு மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஐயை தனியாக பிரிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் ஐக்கு மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா அதனுடைய ஐயின் கெழு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. மைனஸ் ஒன்று வர்க்கப்படுத்துகிறோம். மைனஸ் ஒன்று வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு ப்ளஸ் ஒன்று. எனவே மாடுலஸ் ஆஃப் இசட்டு. எனவே மாடுலஸ் ஆஃப் ஏசியின் மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு கிடச்சிருக்கு. மாடுலஸ் ஆஃப் இசட் இதில் இரண்டு பக்கங்கள் நமக்கு சமமாக இருக்குது. எது எதுன்னா ஏபியும் பிசியின் மதிப்பும் ஏபி அதாவது பிசி மற்றும் ஏசியின் மதிப்புகள் சமமாக இருக்குது. ஏபி மட்டும் √2 இசட்டுன்னு இருக்குது. எனவே அடிப்பக்கம் மற்றும் உயரம்னு பார்க்குறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட்டும் மாடுலஸ் ஆஃப் இசட்டும் தான் இருக்கும். எனவே ஆஃப் பிஹெச்சில் முக்கோணத்தின் பரப்பில் இது கண்டிப்பாக என்ன வகையான ஒரு முக்கோணமாக அமையும்னா ஒரு செங்கோண முக்கோணமாக தான் அமையும். எதை வச்சு நம்ம செங்கோண முக்கோணம்னு சொல்கிறோம் அப்படின்னா ஏ பி சியில் ஏபியின் மதிப்பு 2 மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு இருக்குது. இதனுடைய மதிப்பு இசட்டு, இதனுடைய மதிப்பு மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு இருக்குது. Modulus of z square plus modulus of இசட்டை ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா 2 இசட் ஸ்கொயர்னு வரும். அதே மதிப்பு தான் ஏபியை வர்க்கப்படுத்துகிறப்ப வரும். அதாவது modulus of AB square modulus of BC square plus modulus of AC square. இந்த இரண்டு மதிப்புகளும் ஒன்றுக்கொன்று சமம். எனவே இந்த செங்கோண முக்கோணத்தில் அடிப்பக்கம் மாடுலஸ் ஆஃப் இசட்டு, அடுத்துள்ள பக்கம் உயரமானதும் மாடுலஸ் ஆஃப் இசட்டும் இருக்குது. தேர்ஃபோர் முக்கோணத்தின் பரப்புக்கான நிபந்தனை ஆஃப் பிஹெச் ஆஃப் இன்ட்டு பியின் மதிப்பானது அடிப்பக்கமும் மாடுலஸ் ஆஃப் இசட்டு பெருக்கல் உயரமும் மாடுலஸ் ஆஃப் இசட்டு. எனவே 1/2 மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இந்த மதிப்பானது ஆப்ஷன் 1 1/2 மாடுலஸ் ஆஃப் இசட் square என்பது சரியான மதிப்பு. அடுத்து நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண் 1/i - 2 எனில் அந்த கலப்பெண் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண், ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண் கொடுத்துருக்குறாங்க. இணை கலப்பெண் அப்படிங்கிறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை இசட் பார்னு எடுத்துக்கலாம். 1/i - 2 ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண். அப்போ இணை கலப்பெண்ணுனாவே பார் இசட் பார்னு குறிப்பிடுவோம். இசட் பார்னு எடுத்துக்கலாம். எனில் அந்த கலப்பெண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த கலப்பெண் என்ன அப்படின்னா இந்த இசட் பாருக்கு இன்னொரு பார் எடுத்தோம் அப்படின்னா இசட்டு கிடச்சிரும். இசட் டபுள் பார் என்பது இசட்டிற்கு சமம். அப்போ இதுக்கு பார் எடுக்கிறோம். அப்போ இதனோட மறுபடியும் ஒரு இணையெண் எடுக்கிறோம். இணையெண் எடுக்கிறோம் அப்படின்னாவே என்ன செய்வேன்னா கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றணும். அப்போ ஐக்கு குறிய மாத்துறப்ப மைனஸ் ஐ மைனஸ் 2ன்னு வந்துடும். இரண்டரையும் பார்த்துட்டோம்னா மைனஸ் என்பது பொதுவாக இருக்குது. மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் ஐ ப்ளஸ் 2ன்னு வந்துடும். இசட் டபுள் பார் என்பது இசட்டிற்கு சமம். இசட் என்பது மைனஸை வேணால் மேலே எழுதிக்கிட்டோம்னா மைனஸ் 1 பை இதை 2 ப்ளஸ் ஐன்னு எழுதிக்கலாம். 2 ப்ளஸ் ஐ. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இணை எண்ணிற்குண்டான இணை கலப்பெண் மதிப்பானது ஆப்ஷன் இரண்டில் அமைந்துள்ளது. -1 பை I plus 2 என்பது தேவையான மதிப்பாகும். அடுத்து ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். Z equal to √3 plus I power 3, 3i plus 4 whole square by 8 plus 6i whole square எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள இசட் என்ற கலப்பெண்ணானது z equal to √3 plus I power 3, 3i plus 4 power 2 by 8 plus 6i power 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. மாடுலஸ் ஆஃப் இசட் அப்படிங்கிறப்ப modulus of z equal to வலது பக்கமும் √3 plus I power 3, 3i plus 4 power 2 by 8 plus 6i whole square என கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு மட்டு மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். Modulus of z1 by z2 என இருந்தது அப்படின்னா நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக மட்டு மதிப்பை பிரிச்சுக்கலாம். அப்போ modulus of √3 plus I power 3. அதே போல் நியூமரேட்டரில் பெருக்கல்ல இரண்டு மதிப்புகள் இருந்தது அப்படின்னாலும் தனித்தனியாக இரண்டு மதிப்புகளுக்கும் மட்டு கணக்கிடலாம். பை மாடுலஸ் ஆஃப் 8 plus 6i whole square. இதை எப்படி எழுதிக்கலாம்னா √3 ப்ளஸ் ஐ இதற்கு தனியாக மட்டு மதிப்பு whole power 3, modulus of 3i plus 4 மட்டு மதிப்பு கணக்கிட்டு அதை வர்க்கப்படுத்துகிறோம். டினாமினேட்டரில் 8 plus 6i whole square. Modulus of x plus iy என்பதை எப்படி எழுதலாம்னா root of x square plus y square என மட்டு மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். அப்போ அதன்படி கணக்கிடுறப்ப எக்ஸின் மதிப்பு மெய்ப்பகுதி என்பது √3ன்னு இருக்குது. √3 ஸ்கொயர் ப்ளஸ் ஐயின் கீழ் கற்பனை பகுதியானது 1ன்னு இருக்குது. 1 ஸ்கொயர், ஸ்கொயர் ரூட்டில் இந்த மதிப்பு. இதுக்கு ஒரு க்யூப் பண்ணுறோம். அதே போல் அடுத்த மதிப்பில் ரூட் ஆஃப் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் மெய்ப்பகுதி ஸ்கொயர் மற்றும் கற்பனை பகுதி ஸ்கொயர் வர்க்கப்படுத்துகிறோம். பை டினாமினேட்டரில் மெய்ப்பகுதியின் மதிப்பு 8, 8 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி 6 ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். √3 வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு 3, 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 4, √4 ஹோல் பவர் 3, 3 பவர் 2 9 ப்ளஸ் 4 வர்க்கப்படுத்துகிறப்ப 16, ஸ்கொயர் ரூட்டில் மதிப்பு ஹோல் ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் 8 ஸ்கொயர் 8 8 64 ப்ளஸ் 6 6 36, ஸ்கொயர் ரூட்டில் மதிப்பானது ஹோல் ஸ்கொயர். √3 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு √4 ஹோல் பவர் 3, √25 ஹோல் பவர் 2 பை டினாமினேட்டரில் √100 ஹோல் பவர் 2. 4 வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு 2, 4க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 2, 2 க்யூப் பண்ணுறோம், 2 பவர் 3 பெருக்கல் 5, 25க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 5, 5 பவர் 2 பை டினாமினேட்டரில் ரூட் ஆஃப் 100ன்னு இருக்குது. 100க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 10, 10 ஸ்கொயர்.
2 கியூப் மதிப்பு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 4 பெருக்கல் 2 8, 5 வர்க்கப்படுத்துகிறப்ப 25 பை 10 வர்க்கப்படுத்துகிறப்ப 100. இதை கேன்சல் பண்ணுறோம். ஒரு 25, 4 25, ஒரு நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு. அப்போ 2 பெருக்கல் 1 பை 1ன்னு இருக்குது. 2 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு 2, ஒன்றால் வகுக்கிறப்ப அதே மதிப்பு தான் 2 என்பது ஆப்ஷன் 3ல் இருக்குது. ஆப்ஷன் 3 2 என்பது சரியான மதிப்பாகும். Thank you.